வந்தே மாதரத்தின் 150 ஆண்டு கால பயணம் பல நிலைகளை கடந்து வந்திருக்கிறது. மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, வந்தே மாதரத்தின் 50வது ஆண்டிலே தேசம் அடிமை தளையிலே வாழ வேண்டிய கட்டாயத்தில் இருந்தது. மேலும் வந்தே மாதரத்திற்கு 100 ஆண்டுகள் ஆன வேளையில் அப்போது தேசம் அவசர நிலையின் தளைகளிலே சிக்கியிருந்தது. வந்தே மாதரத்திற்கு 100 ஆண்டுகள் ஆனது என்ற மிக உயர்வான வேளையிலே அப்போது பாரதத்தின் அரசியல் சட்டத்தின் கழுத்தில் நெரிக்கப்பட்டது. வந்தே மாதரத்திற்கு 100 ஆண்டுகள் ஆன போது அப்போது தேசத்திற்காக அனைத்தையும் தியாகம் செய்வோரெல்லாம் சிறை கம்பிகளுக்கு இடையிலே கைதாகி இருந்தார்கள். எந்த வந்தே மாதரம் கீதமானது தேசத்தின் விடுதலைக்கு ஆற்றல் அளித்ததோ அதற்கு 100 ஆண்டுகள் ஆன போது துரதிருஷ்டவசமாக இருள்மயமான ஒரு காலகட்டம் நம்முடைய வரலாற்றிலே கரைபோல் படிந்து விட்டது. நாங்கள் அனைவரும் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டியிருந்தது. மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, 150 ஆண்டுகள் என்ற அந்த மகத்தான அத்தியாயத்தை, அந்த கௌரவத்தை மீண்டும் நிறுவ வேண்டிய சந்தர்ப்பம் இது. நான் நம்புகிறேன், இந்த அவையாகட்டும் அல்லது தேசமாகட்டும் இந்த சந்தர்ப்பத்தை கடந்து செல்ல விட்டுவிடக்கூடாது. இந்த வந்தே மாதரம் தான், இதுதான் 1947 தேசத்திற்கு சுதந்திரம் பெற்று தந்தது. விடுதலை போராட்ட வேள்வியிலே உணர்வு பூர்வமான தலைமை இந்த வந்தே மாதரம் ஜெயகோஷத்தில் அடங்கியிருந்தது. மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, உங்கள் முன்னிலையிலே நான் இன்று வந்தே மாதரத்தின் 150 ஆண்டுகள் காரணமாக விவாதத்தை துவக்கி வைக்க நிற்கும் வேளையிலே இங்கே எந்த ஒரு ஆளுந்தரப்பு எதிர்தரப்பு கிடையாது. ஏனென்றால் இங்கே அமர்ந்திருக்கும் நாம் அனைவரும் உள்ளபடியே நாம் எல்லோரும் நாம் பட்ட கடனை செலுத்த வேண்டிய சந்தர்ப்பம் இது. அதாவது எந்த வந்தே மாதரம் காரணமாக தேசபக்தர்கள் எல்லோரும் சுதந்திர போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்களோ அதன் காரணமாகவே நாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினாலேதான் அவை உறுப்பினர்கள் நாம் அனைவருக்குமே, மக்கள் பிரதிநிதிகள் நம் அனைவருக்குமே வந்தே மாதரத்திடம் நாம் பட்டிருக்கும் கடனை செலுத்தும் பவித்திரமான காலமாகும் இது. நாம் இதிலிருந்து உத்வேகம் அடைந்து வந்தே மாதரத்தின் எந்த உணர்வோடு சுதந்திர போரில் ஈடுபட்டார்களோ, வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு என ஒட்டுமொத்த தேசமும் ஒரே குரலில் வந்தே மாதரம் என்று முழங்கி முன்னேறினார்களோ, நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செல்ல வேண்டும் என்பதையே இது காட்டுகிறது. தேசத்தை நம்மோடு அரவணைத்துச் செல்ல வேண்டும். சுதந்திர பித்து பிடித்தவர்கள் என்ன கனவை கண்டார்களோ அந்த கனவுகளை மெய்ப்பிக்கும் வகையிலே வந்தே மாதரம் 150 நம் அனைவருக்கும் உள்ளெழுச்சி அளிக்கட்டும், நம் அனைவரின் சக்தியாகட்டும். மேலும் தேசம் தற்சார்பு உடையதாக ஆகட்டும். 2047 வளர்ச்சியடைந்த பாரதத்தை உருவாக்கியே தீர்வோம். இந்த உறுதிப்பாட்டினை மீண்டும் மேற்கொள்ள வந்தே மாதரம் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகும்.